எல்லா சொந்தங்களும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சொந்தங்களே, இன்னைக்கு நம்ம வீட்டில் என்ன சமைக்க போறோம்னா, நம்ம கிழக்கான் மீன் தாங்க எடுத்திருக்கோம். அந்த கிழக்கான் மீன்ல அவியக்கறி வச்சு நம்ம குடும்பத்தோட சாப்பிட போறோங்க. நம்ம எடுத்திருக்கிற கிழக்கான் மீனுமே குழந்தை பெற்ற தாய்மாருக்கு வந்து சிறந்த மருத்துவ மீனுங்க. நம்ம வைக்க போற அவியக்கறியுமே குழந்தை பெற்ற தாய்மாருக்கு ஒரு சிறந்த மருத்துவ குழம்புங்க. இதை தாங்க இன்னைக்கு ரெடி பண்ணி நம்ம குடும்பத்தோட சாப்பிட போறோம். இப்போ எப்பவும் போல மீனை வெட்டி சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம்.
ஆ ஜெனிமா, மழை பெஞ்சது தான் பேஞ்சு, எல்லா வேலையும் வீட்டுக்குள்ளே தான் நடக்குது போல்.
ஆமாம் மச்சான், எதில் மச்சான் துளி அளவு கூட கேப்புல உட்காந்து ஆய எரிச்சலாக இருக்கு.
எரிச்சப்படாதீயத்தா, இன்னும் ஒரு வாரம் தான் தா. இப்படி சுண்டி வெயில் அடித்தா போதும், வத்திரும் தண்ணி.
ஒரு வாரம் சொல்றிய, ஒரு நாள் மழை பெஞ்சா கெட்டின தண்ணி வந்துடும்.
ம். அது உண்மைதான். கடவுள்கிட்ட வேண்டிக்கிற வேண்டியதானே.
சொந்தங்களே, மீனை வெட்டி எடுத்தாச்சுங்க. இப்போ உப்பு போட்டு உரசி கழுவிக்கிறோம். சொந்தங்களே, அவியக்கறி வைக்கிறக்காண்டி மீனை வெட்டி சுத்தம் பண்ணி கழுவி எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ அவியக்கறி வைக்கிறக்காண்டி தேவையான மசாலா மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கிறோங்க. தேங்காய் சேர்த்துக்கிறோங்க. ஒரு ஸ்பூன் பெரிய சீரகம் சேர்த்துக்கிறோம். ஒரு ஸ்பூன் சின்ன சீரகம் சேர்த்துக்கிறோம். ஒரு 6 பச்சை மிளகா சேர்த்துக்கிறோம். தேவையான வெள்ளைப்பூடு சேர்த்துக்கிறோம். தேவையான மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறோம். தேவையான தண்ணி சேர்த்துக்கிறோம்.
சொந்தங்களே, அவியக்கறிக்கு மிக்சியில் போய் மசாலா அரைச்சிட்டு வந்தாச்சு, கூட்டி எடுத்துக்கிறோம். அரைச்சி வச்ச மசாலா சேர்த்துக்கிறோங்க. 2 தக்காளி வெட்டி வச்சிருக்கோம், அதையும் சேர்த்துக்கிறோம். தேவையான தண்ணி சேர்த்துக்கிறோம். சொந்தங்களே, இந்த அவியக்கறி 2 வகையாக வைக்கலாம். ஒன்று தேங்காய் அரைச்சி ஊற்றி அவியக்கறி வைக்கலாம், தேங்காய் பால் எடுத்து அவியக்கறி வைக்கலாம். நம்ம 2 வகையும் சமைச்சு நம்ம சேனலில் வீடியோ பதிவு பண்ணியிருக்கோம். இன்றைக்கி நம்ம வீட்டில் வந்து தேங்காய் அரைச்சி தாங்க அவியக்கறி ரெடி பண்ண போகிறோம். சொந்தங்களே, கூட்டி வச்ச அவியெல்லாம் அடுப்புல தூக்கி போட்டுக்கலாம். உட்காரு அகனா மச்சான், குழம்பு கொதிக்க லேட் ஆகும். நம்ம நிறைய சொந்தங்கள் வந்து கமாலில் கேட்டுக்கிட்டு இருந்தாங்கல்ல, உங்கள் ஏரியாவை சுற்றி கேட்டுங்க சுற்றி கேட்டுங்கன்னு. கொதிக்கிறதுக்குள்ளே போய் நம்ம ஏரியாவை போய் எடுத்துகிட்டு வந்துருங்க வீடியோ பதிவா.
நம்ம ஏரியாவை சுற்றி காட்டுறதுல என்னத்தான் இருக்குது?
கொஞ்சம் தண்ணி வத்தி இருக்குல்ல, அதோட போய் எடுத்துகிட்டு வந்துருக்கு.
சொந்தங்களே, அவியல் கொதிச்சிருச்சுங்க. நம்ம மீனை போடுவோம். தேவையான உப்பு போட்டுக்கிறோங்க. சொந்தங்களே, நம்மளுக்கு அவியக்கறி ரெடி ஆயிடுச்சுங்க. இறக்கி வச்சு தாளிக்கலாம். எண்ணெய் சூடாயிருச்சுங்க. கடுகு உளுந்து போட்டுக்கிறோம். வெட்டி வச்ச வெங்காயத்தையும் சேர்த்துக்கிறோம். தேவையான கருவேப்பிலை போட்டுக்கிறோம். சொந்தங்களே, நம்மளுக்கு அவியக்கறி ரெடி ஆயிடுச்சுங்க. குடும்பத்தோட சாப்பிட போறோம். நீங்களும் ஒரு நாளைக்கு வாங்க, சேர்ந்து சாப்பிடுவோம். வேணா.
ஜெனிமா, நல்ல ஒரு சிறந்த குழம்பு வச்சு கொடுத்துருக்கியே, நம்ம குடும்பத்தோட சாப்பிட போறோம். தியா பாப்பா இல்லாதான் மனசு சங்கடமா இருக்கு.
தியாவை பாரு, 3:30 ஆயிரும். அவனுக்கு பசிக்குதுல.
வேற என்ன செய்ய, வெள்ளனே சமைச்சு முடிச்சிடுறியே, இப்ப பசி எடுத்துருது. அவங்க வர 3:30 மணி 4 மணி ஆயிரும். எவ்வளவு நேரம் இருக்க முடியும்?
சுட சுட இன்னைக்கு தான் சாப்பிட்றீங்களா? ஏன் நேற்று சாப்பிடலையாக்கு?
இன்னைக்கு தானே இதை வச்சு சாப்பிட்டேன்.
இப்போ நீங்க தான் அவசரப்படுறீங்க சாப்பிடணும் சாப்பிடணும்னு. அதனாலதான்ப்பா நாங்களும் உங்களோட சேர்ந்து சாப்பிட்றோம், தங்கச்சியை விட்டுட்டு. சரிம்மா, ஒரு சில சொந்தங்கள் நினைப்பாங்க குழந்தை பெற்ற தாய்மார்களுக்கு சிறந்த குழம்புன்னு.
ஆ
குழந்தை பெற்ற தாய்மார்களை தாண்டி எல்லாருமே சாப்பிடலாம், அந்த அளவுக்கு டேஸ்டா இருக்கக்கூடிய குழம்பு தாங்க இந்த அவியக்கறி. அது போக வந்து அவங்க இன்னைக்கு வச்சிருக்கிறது வந்து கிழக்கா மீன்ல வச்சிருக்காங்க. குழந்தை பெற்றவங்களுக்குமே ஒரு சிறந்த ஒரு 4-5 வகையான மீன்கள் இருக்கு. அதுல ஒரு வகையான மீன் தான் கிழக்கா மீன். இந்த கிழக்கா மீன் வந்து விலை அதிகமான மீனுங்க.
வைக்கிறேன்.
நம்ம கடலுக்கு போறதுனால வந்து அது ஃப்ரீயா நம்ம எடுத்துட்டு வரோம். ஆனா இப்ப நம்ம கடலுக்கு போகல, அண்ணன் கடலுக்கு போனாரு, அவர் கொண்டு வந்த மீன் தாங்க இது. நம்ம வீட்லயுமே பால் குடி பிள்ளை இருக்குல்ல, அதனாலதான் இந்த ஒரு குழம்பு இன்னைக்கு நாங்க வச்சிருக்கோம். நம்ம வச்ச அவியக்கறி எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்றத கமெண்ட்ல சொல்லுங்க. நல்லா இருக்காத்தா? சரிம்மா, அவ கையில நீ போட்டு கொடுமா.
ஆ நான் திங்க முடியல.
அவ அந்த கையில சாப்பிட சாப்பிட தான் கை வந்து இதாகும். அவ அந்த புண்ணு ஆறும், அப்ப சாப்பிடுவா. நீ ஊட்ட ஊட்ட வயிறு நிறைய டேஸ்டா இருக்கும்.
இன்னைக்கு மட்டும்தான், இன்னைக்கு மட்டும்தான்.
ஊட்ட ஊட்ட டேஸ்டா இருக்கும், ஆனா வயிறு நிறையாது.
ம் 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 ம்
எப்படி போகுது? கோவத்துல.
மட்டும்தான்.
சரிம்மா,
ம்
தேங்காய் பால்ல வச்சோம்ல நெத்திலியில, அது நல்ல டேஸ்டா இருந்துச்சுமா.
அது பால் தண்ணி, பால் தண்ணி இல்லாமல் இது தண்ணி கலக்குறோம், அவ்வளோதான். நின்று மகாலயம்
என்ன தேங்காய் சேர்க்க விருப்பப்படாதவங்களுக்கு தேங்காய் பால் எடுத்து பண்ணலாம். தேங்காய் சேர்த்து பண்றவங்க பெரும்பாலும் தேங்காய் தான் சேர்ப்பாங்க. ஆனா என்னை பொறுத்தவரை தேங்காய் பால் எடுத்து பண்ணா இன்னும் நல்ல டேஸ்டா இருக்குங்க.
நல்லா இருக்கா?
சூப்பரா இருக்கா? இந்தா இந்தா
சாப்பிடுங்க. இங்க ஊட்டிக்கிறேன், சாப்பிடுங்க.
புடி புடி, ஒரு வாய் ஒரு வாய். நீ ரெண்டு பிள்ளைகளுக்கு விட்டுற புடி.
நீ சாப்பிடுங்க, வேண்டாம் சாப்பிடுங்க.
இப்படியே பண்ணினா ஒரு அன்புல கொடுக்கறதான். நீ ரெண்டு பிள்ளைக்கு விட்டுற, நான் என் பிள்ளைக்கு விட்டுறேன். இப்ப அம்மாவுக்கு வெகரம் இல்லாதனால தானே கோவப்பட்டு போய் உங்களை விட்டு ஒரு மாசம் இருந்துட்டு வந்தாங்க.
அவன் பேச
அப்ப அந்த வெகரம் வர்ற வரைய நம்ம ஒரு தகப்பனா இருந்து அவங்கள வளர்த்து கொண்டு போகணும், சரியாம்மா?
சுடுதுமா, உட்காரு, சுடுது, அடி வாங்க போற,
அதுக்கு தான் அப்பா சொல்றேன். ஆனா நீங்க தான் என் மூத்த மவ, சரியா? அம்மாவை மூத்த மவன் சொல்ல உனக்கு சங்கடமா இருக்கும். சாப்பிட்டுக்கிட்டே போட்டுங்கம்மா.
ஊட்டிக்கிறேன் பிள்ளைகளுக்கு.
தெரியுமா, நான் சொந்தங்களுக்கு சொல்ல வேண்டியது சொல்லுங்க தா.
சொந்தங்களே, இன்னைக்கு எங்க வீட்டில் ரெடி பண்ண அவியக்கறி எப்படி இருந்துச்சு வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்க. இந்த ஒரு வீடியோ பத்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, எனக்கு சப்போர்ட் கொடுத்து ஆதரவு பண்ணுங்க சொந்தங்களே.
சொந்தங்களே, இந்த ஒரு வீடியோ பத்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தா அந்த வீடியோ லைக் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கு வீடியோ ஷேர் பண்ணி உங்களுடைய புல் சப்போர்ட் நம்ம சேனலை கொடுங்க. வேற ஒரு கடல் சார்ந்த தகவல்களாக இருந்தாலும் மீன்கள் சார்ந்த தகவல்களாக இருந்தாலும் நம்ம வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்க. நான் ஒரு மீனவனா கடல் மேற்பட்ட சில அனுபவங்களையும் சில மீன்கள் பத்தி தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்களையும் உங்களுக்கு வீடியோ மூலம் பகிர்ந்துக்கிறேன். இந்த ஒரு வீடியோ பத்தி உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்க நம்பிக்கையோட
நன்றி. தொடர்ந்து வீடியோ பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க. டாடா.
முடிக்கவே விட மாட்டேங்காங்க. டாடா சொல்லுங்க நம்ம சொந்தங்களுக்கு.
டாடா,
அக்குமா டாடா சொல்லுங்க நம்ம சொந்தங்களுக்கு.
நாளை சந்திப்போம் சொந்தங்களே.
டாடா.